ஹலோ மக்களே, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம்.
என்னடா இது ரோட்ல நின்று video அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வீட்டுக்கு வெளியில வாசல்ல நின்று இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கேன். பார்த்தாலே தெரியும் இவ்வளோ ஹெவி மேக்கப்பில் நம்ம வேற எங்கே போக போகிறோம், ஊர் சுத்த தானே. நல்லா வெதர் சேஞ்ச் ஆயிடுச்சு, சில்லுன்னு இருக்குது. அதனால ஸ்வெட்டர்லாம் போட்டுன்னு ரெடி ஆயிட்டோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபால் சீசன் இல்லையா, நம்ம எப்படி ஃபால் ட்ரிப்பை மிஸ் பண்ணுறது? அதனால வந்து குட்டியாக ஒரு பிளானை போட்டு ஒரு ஒன் டே Trip வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கேங்காக கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் இந்த video ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வழக்கம் போல தான் எங்கள் வீட்டில் ஒரு சூப்பர் டிரைவர் இருக்கார் இல்லையா, என் கணவர். ஸோ போயிட்டு கார் வந்து ரெண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. எல்லாம் ரெடி, உள்ளே எல்லாம் பேக் பண்ணியாச்சு. என் கணவர் தான் ரெடி ஆகல, நான் ரெடி ஆகிட்டேன். நான் தான் ஃபஸ்ட்டு. ஸோ எப்போவும் லேட் பண்ணுறவங்க பொண்ணுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் வீட்டில் அப்படியே ஆப்போசிட். என் கணவர் தான் கடைசியாக கிளம்புவார். ஸோ நாங்கள் ரெடி, என் பையனும் உள்ளே ரெடி ஆகிட்டான். இப்போ என் கணவர் ரெடி ஆகி வந்தாருன்னா அப்படியே வண்டியில் லக்கேஜ் ஏற்றிட்டு கிளம்ப வேண்டியதான். போகலாம் வாங்க. கணவர் புது டிரைவராக இருந்தா, புதுசாக வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டா மனைவி இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்க்கணும். வரலாம் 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 வரலாம். வழி பார்த்து சொல்லணும், மேப் பார்த்து சொல்லணும். வரலாம் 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 வரலாம். பாத்தீங்களா, ஆதி பிக் பாய் ஆயிட்டான்டா. சீட் பெல்ட் எல்லாம் அவனே போடுறான்டா. குட் பாய்டா ஆதிமா. கிடைச்சதா இல்லையா?
கிளம்பி மெசேஜ் போட்டியா?
ம்
போலாம் மாதிரிமா போட்டு
போடு போடு. ஓ சூப்பர் ஆதிமா, good job, high five.
போலாம்.
ஓ போலாம். Hello Spidey, hello Spidey, happy happy trip போறோம். போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? Come let's go.
இந்த Fall Trip வந்து கலர் கலரா ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோன்னு லீவ்ஸ், ட்ரீஸ்ன்னு பார்த்து என்ஜாய் பண்ண போறோம் அப்படின்னு தான் கிளம்பணும். ஆனா இதுல நிறைய சொதப்பல்கள், நிறைய ரிவர்ஸ் ஆச்சுங்க. எங்க பிளான் எல்லாம் என்னெல்லாம் நடந்துச்சுன்றத வீடியோல சொல்றேன் வாங்க.
நாங்க போற வழியில ஃபுல்லாவே வந்து ட்ரீஸ்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருந்ததுங்க. செம்ம சீனிக்கா இருந்தது. லைக் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கலர் கலரா வந்து ட்ரீஸ் எல்லாம் இருந்துச்சா. இதுக்கு மேல என்ன வேணும், சூப்பர் ஸ்டார்ட்டா இருக்கே. பாட்டை போடு, ஸ்நாக்ஸை ஓபன் பண்ணு, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே செம்மையா இந்த ரோட் ட்ரிப்பை என்ஜாய் பண்றோம் அப்படின்னு செமையா கிளம்பி போனோம். ஆல்ரெடியே வந்துட்டு நம்ம ஏர்லி மார்னிங் கிளம்பணும்னு ட்ரை பண்ணி கடைசியா நம்ம எப்படி டைமுக்கு கிளம்புவோம், லேட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மிட் மார்னிங்ல தான் நாங்க வந்து ரீச் ஆனோம் அந்த பிளேஸ்ல. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஜிம் த்ரோப் அப்படின்ற இடத்துல ஒரு ரயில் ரோடு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனிக் ரயில் ரோட் ட்ரிப்புன்னு வச்சுக்கோங்களேன். ட்ரெயின் டிராவல் தான் இது, ஃபுல்லாவே செமையா இருக்கும். அதனால இது பண் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம்னு இந்த இடத்துக்கு வந்தவங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஃபுல் டிராபிக்குங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஃபைவ் மினிட்ஸ்ல கிராஸ் பண்ண வேண்டிய ஏரியாவுக்கு நாங்க ஹாஃப் அன் ஹவர் வந்து இந்த டிராபிக்ல சிக்கிட்டோம். பட் பரவாயில்ல, டிராபிக்கா இருந்தாலும் எப்படியாவது தவழ்ந்து தவழ்ந்து வந்து நம்ம பார்க் பண்ணிட்டோம்னா ட்ரெயினை புடிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பிளான் பண்ணி இந்த டிராபிக்ல கூட வெயிட் பண்ணோம். அங்க தூரத்துல ஒரு எல்லோ கலர் ட்ரெயின் தெரியுது பாத்தீங்களா ரைட் சைட்ல, அதுதாங்க நம்ம போக போற ட்ரெயின். செம எக்ஸைட்மெண்டா இருந்துச்சு. இப்ப இந்த ட்ரெயின் ட்ரிப் போறோம், செமையா ஃபன் பண்றோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இங்கதான் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு பெரிய ட்விஸ்ட் எங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தது. ஆனா இப்படி சொதப்போம் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த ட்ரெயினை பார்க்கவே வந்துட்டு அவ்வளவு ஆசையா இருந்தது. அப்படி என்ன தாண்டா சொதப்புச்சு அப்படின்னு தானே கேக்குறீங்க. கடைசியில நாங்க வந்துட்டு இந்த ட்ரெயின் ட்ரிப் போனோமா இல்லையான்றதுதான் பெரிய ட்விஸ்டே.
ஸோ நம்ம வந்துட்டோம் ஜிம் த்ரோப். அங்கே வந்துட்டு ஒரு சீனிக் ரயில் ரோடு இருக்குது. ஸோ அந்த ட்ரெயினில் போகிறதுக்காக நம்ம வந்து பிளான் பண்ணி வந்தோம். ஆனால் சரியான டிராஃபிக், நிறைய கூட்டம். டிக்கெட்ஸ் இருக்கா, எத்தனை மணிக்கு ட்ரெயின் இருக்குது, ஏன்னா ஸ்லாட் ஸ்லாட்டாக தான் ட்ரெயின் இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ டிக்கெட்ஸ் பற்றி என்கொயரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பான வேலையை பார்க்கறதுக்காக நான் இப்போ போயிட்டே இருக்கேன். எங்கள் கார் இன்னும் பின்னாடி வருது. இறங்கி நடந்து அந்த பொறுப்பான வேலையை ஒரு பொறுப்பான பொண்ணா பண்ணலான்னு வந்தேன். ஆனால் டிக்கெட் thank you ஆனால் டிக்கெட்டு கவுண்டர் எதுன்னா கண்டுபிடிக்க முடியல. எப்படியாவது கண்டுபிடிச்சி அந்த வேலையை பண்ணுவோம். ஸோ போயிட்டு என்ன நடக்குதுன்றதை நான் வந்து அப்டேட்டோடு வரேன் திரும்ப.
பாய்.
ஸோ டிக்கெட் கவுண்டர்ல போயிட்டு டிக்கெட் இருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்காக வந்தோம் இல்லையா, அது அது கடந்து போற வழியில ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்த மியூசிக்கல் ஈவெண்ட் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. செம்மையா இந்த கான்சர்ட் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்களா. இங்க செம்ம கூட்டம், லைக் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய வந்து food கோர்ட்டு அந்த மாதிரி எல்லாம் வச்சு இந்த சைட்ல நடந்து போகவே வழி இல்லாத மாதிரி வழியை மறைச்சு வச்சிருந்தாங்க. சரின்னு அதையும் கடந்து ஒரு வழியா டிக்கெட் கவுண்டர் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி பல பேர்கிட்ட கேட்டு, ஏன்னா இந்த கூட்டத்துல டிக்கெட் கவுண்டரை கண்டுபிடிக்கிறதே பெரிய டாஸ்கா போச்சு. ஆனா ஒரு வழியா எப்படியோ கண்டுபிடிச்சு கிட்டையும் வந்துட்டேன். இங்க வந்துட்டு டிஸ்பிளே ஆயிட்டு இருந்துச்சு ட்ரெயின் வந்து எவ்வளவு நேரத்துக்கு ஒரு தடவை இருக்கு, எவ்வளவு டிக்கெட்ஸ் அவைலபிளா இருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு ஸ்லாட்ல டிக்கெட் புக் பண்ணிட்டு வெளியே எங்கேயாவது போறதுனா கூட போயிட்டு அந்த டைமுக்கு வந்து நம்ம இந்த ட்ரெயின் டிராவல் கூட பண்ணிக்கலாம். பட் எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த ட்ரெயின் டிக்கெட் வாங்குறதுக்கு ஆல்மோஸ்ட் நான் கியூல நின்று இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் நின்னா வந்துட்டு டிக்கெட்ஸே வாங்கிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு வந்து கிட்ட போயிட்டேன். அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னா,
சேட்லி நம்ம இந்த ட்ரெயின் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டோம். பார்க்கிங் கிடைக்கல, கூட்டமாக இருக்குது, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. பல பிரச்சனைகளால் நம்ம வந்து இந்த ட்ரெயின் ட்ரிப்பு போகல. ஸோ இந்த கேன்சல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னு தெரில. அடுத்ததாக சங்கத்தை கூட்டி முடிவு பண்ணிட்டு இந்த ட்ரிப்பு Fall Trip பண்ணுறோமா, கார்லேயே வந்து டிரைவ் த்ரூவில் ஃபால் பார்க்குறோமா அப்படின்றது போக போக தான் தெரியும். இப்போ எதையாவது ஒரு காரை பிடிச்சி ஏறுற வேக வேகமாக போயிட்டுருக்கேன். யாரும் என்னை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு பிடிச்சி ஏறுவோம். நான் வந்த கார் ஆல்ரெடி முன்னாடி போயிட்ட காரணத்தினால் பின்னாடி வர காரில் ஃபுட்போர்ட்லேயாவது வந்துட சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ போயிட்டு நெக்ஸ்ட் பிளான் என்னன்றதை பார்ப்போம். வாங்க போகலாம். இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. ரோட்டில் டிராஃபிக்கில் கார்லாம் வருது, அனாமத்தான் நடந்து போயிட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து தண்ணி ஓடுது, ட்ரெயின் ட்ராக். என்னை யாராவது கூட்டின்னு போங்களாப்பா அப்படின்னு வேக வேகமாக போயிட்டுருக்கேன்.
ஒரு வழியா காரை புடிச்சு ஏறிட்டேங்க. இந்த ட்ரெயின் டிராவல் போலையே அப்படின்றது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்க டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இதே மாதிரி வந்துட்டு கேட்ஸ்கில் அப்படின்ற இடத்துல இதே மாதிரி வந்து இந்த ரயில் ரோடு போனோங்க. அன்னைக்குமே வந்துட்டு கொஞ்சம் சொதப்பலாயிருச்சு. என்னன்னா நிறைய மழை வந்துருச்சு அன்னைக்கு, ட்ரீஸ்ல லீவ்ஸ் எல்லாம் கொட்டிருச்சு. ஸோ பெருசா வந்து எங்களால ஃபால் கலர் வந்து அன்னைக்கு பார்க்கவே முடியலையா. இந்த வருஷமாவது இங்கேயாவது பாத்துறணும், இது வந்து பென்சில்வேனியா ஸ்டேட்ல இருக்கு, ஸோ இங்கேயாவது பாத்துறணும் அப்படின்னு தாங்க ஆசையா வந்தோம். பட் இதுவுமே வந்து இந்த மாதிரி சொதப்பிருச்சு.
தங்கம் என்னாச்சுடி? ஏன் சேடா இருக்குடி தங்கம்? என்னடி ஆச்சு?
இல்ல, ஏன்னா ஆதிலைக்கு ஷூ கழட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஷூ கழட்ட வேணாம்னு ஏன் சொன்ன?
ஏன் கேட்கணும் ஏன் கேட்கணும் மகிழ்?
கால் கூட ஏன்பா ஷூ கழட்டணும்?
அப்படி இப்படி சுத்தினதுல வந்துட்டு டைம் ஆயிருச்சுங்க. என்ன டைம்னா லஞ்ச் டைம் ஆயிருச்சு. நாங்க ஆல்ரெடி வீட்ல இருந்தே வந்து கட்டு சோறெல்லாம் கட்டிக்கிட்டே வந்துட்டோம். இந்த காட்டுக்குள்ள சாப்பாடெல்லாம் தேட முடியாது. ஸோ ட்ரிப்பை என்ஜாய் பண்ணணும்னா நம்ம கிட்ட ஃபுட் இருக்கணும். சாப்பிட்டுட்டு அப்படியே ட்ரிப்பை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து வீட்ல இருந்தே வந்து ஃபுட் எல்லாரும் பேக் பண்ணி கொண்டு வந்துட்டோமா. இப்ப வந்து இந்த பார்க்குள்ள வந்துட்டோங்க. இந்த பார்க்ல உட்காந்து நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பிளான் பண்றோம் அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு.
அந்த பக்கம் ஃபிஷிங்லாம் பண்றாங்க. இந்த பக்கம் நானும் அப்படிதான் பார்த்துன்னுக்குறேன். இங்க வந்து போட்டிங் போறதுக்கான வழி. ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. ஆக்சுவலாக ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. அதனால வந்து இந்த கலர்ஸ் தெரியல. சூப்பராக வந்து ட்ரீஸ்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா எல்லோ ரெட் அப்படின்னு நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. செம்ம சீனிக்காக இருக்குது பார்க்கவே. குட்டியான ஒரு பார்க்கு தான். லைக் அந்த பக்கம் வந்து பெய்டு போட்டிங்லாம் இருக்குது. நம்ம வந்து அந்த பக்கம் போகல. இது வந்து ஃப்ரீ பார்க்கிங், ஃப்ரீ விசிட்டர்ஸ். இங்கே வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம், ஃபிஷிங் பண்ணலாம் அந்த மாதிரி போல். No fishing on dock, boating use only. இது வந்து போட்டிங்க்கு, அதுதான் ஃபிஷிங்க்கு போல். சூப்பர்ல. ஃபைனலி அங்கே கேன்சல் பண்ணிட்டு இதுதான் நினைக்கிறேன் இன்னைக்கு ஃபால். மழை வேற தூறல் போடுது.
ஸோ நான் ஆல்ரெடியே சொன்னேன் இல்லையா, நாங்கள் சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ் பிரியாணி, தக்காளி சாதம், லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதம், சைட் டிஷ்க்கு சிப்ஸ். நான் வந்து தக்காளி சாதம் பண்ணி கொண்டு வந்திருந்தேங்க.
ஒண்ணுமே பண்ணல வண்டி எடுத்து. பால் பார்த்துனே சாப்பிடுறோமா?
லேக் வியூ அபார்ட்மெண்ட் மாதிரி lake view, fall view.
Spoon எங்க இருக்கு? நானு
உங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு நைட்ல
கண்டிப்பா உங்களுக்கு பாயசத்தை போட்டுருவாங்க.
இனிமேல் எதுவுமே கிடையாது, வெளியில உட்கார சாப்பிட விட்டுட்டு
சரி, அதெல்லாம் விடுங்க. என் வைஃபோட தக்காளி சாதம் சாப்பிட்டீங்களா யாராவது?
இருக்கேடா, இருக்கிறத சாப்பிடண்டா.
பிரியாணி இல்ல,
பிரியாணி
பிரியாணியா? ஏய், தக்காளி சாதம் தானே அது, இல்லையா?
தக்காளி சாதம் நான் பண்ணதுன்னு ஆரஞ்சு கலர்ல தக்காளி சாதம், கொஞ்சம் கருப்பா இருக்கு அது பிரியாணி.
சாரிம்மா, அது சாரிம்மா, நான் அது கேசரி நினைச்சிட்டேன்.
டார்க் எல்லோவா இருக்குல்ல அது எலுமிச்சை சாதம். கொஞ்சம் மைல்டான ஒரு எல்லோ இருக்குல்ல அது புளி சாதம்.
எல்லா கலர்ல இருக்க ஸ்வீட்டையும் சொல்லிட்டு இருக்காரு பாலாஜி.
என்ன நடந்தாலும் சரி, என்ன வந்து கலவரமா இருந்தாலும் சரி, நம்ம வேலையை நம்ம பார்த்தே ஆகணும் இல்லையா? இந்த ஸ்பாட்டுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு சீனிக் ஸ்பாட்டா இருந்துச்சா. ஸோ இங்க எப்படி நம்ம போட்டோஸ் எடுக்காம, அதனால வந்து சோலோ போட்டோஸ், ஃபேமிலி போட்டோஸ்ன்னு சொல்லி இங்கேயும் வந்துட்டு நாங்க இந்த இடத்த காலி பண்ண மாட்டோம்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இங்கேயே வந்து நல்லா வந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்து நிறைய இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணி டைமை ஓட்டிட்டு இருந்தோங்க.
ஐயோ ஐயோ உக்கரமா தூங்கிறானே. சூப்பரா.
பாத்தீங்கல்ல, எங்க பசங்கெல்லாம் எங்க கூட்டின்னு போய் விட்டாலும் சரி, வீட்டுல தவிர வேற எங்க வெளியே கூட்டிட்டு போய் விட்டாலும் சரி, என்ன ஏதுன்னெல்லாம் இல்ல, ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. கிட்ஸ்னாலே அப்படித்தானே, கேர் ஃப்ரீயா செம்மையா வந்து அவனுங்க தான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க வந்துட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோமா போக மாட்டோமா, கரெக்டா ரீச் ஆயிருவோமா, இல்ல மழை வந்துருமா, இந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்குள்ள வந்துட்டு நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே வந்து டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். அப்படியே இந்த கார்ல டிரைவ்லயே வந்துட்டு இந்த கலர்ஸ் எல்லாம் பாக்கிறதுக்குமே செம்ம சூப்பரா இருந்துச்சுங்க. இது மைண்ட் ப்ளோயிங்கா இருந்துச்சு உண்மையாவே. அடுத்ததா நம்ம போக போற இடம் தாங்க செம்ம த்ரில்லிங்கான இடம். இந்த வெதர்ல இது தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு இடம்.
அவரோட அடர்ந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம். ஒரு ட்ரெக்கிங் போயிட்டு ஒரு ஃபால்ஸ் பார்க்க போறோம். Hack falls. சரியான மழை, குளிரு. போ போ போ.
ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்கான், பாத்துதான்.
போயிட்டு அந்த ஃபால்ஸை பார்க்கறதுக்காக இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள போறோம். அந்த கொடுமையை நீங்களே பாருங்க.
மழை பெய்யல, எனக்கு மழை பெய்யல.
கொஞ்சம் கொடுமையா தான் இருக்கும் போல. ஒரே கரடு முரடான சாலையில Fall Trip. இந்த சம்மர் ஃபுல்லாவே ட்ரெக்கிங்கே போல. இதுதான் ஃபர்ஸ்ட் ட்ரெக்கிங் நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் போனோம் தன்வி சம்மர்ல. இந்த சம்மர் போவே இல்லையே. கேர்ஃபுல், ஓகே. ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்கும் போல. நம்ம video அப்புறமா கண்டினியூ பண்ணுவோம்.
வீடியோ நல்லா விழுந்துச்சா? இல்ல நான் பேக் சைடுல எடுத்துனுக்கிறேன். செம்மையா இருக்குல்ல இந்த இடம். மழையில பாக்கும்போது
யார்கிட்ட ஒரு கொடைய வாங்கியிருக்கலாம்
ரொம்ப கொடூரமா இருக்குங்க இந்த இடம். இடம் ட்ரிப்புக்கு இடம் செலக்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. ஒரு டீ கடை இல்ல பன்னு கடை இல்லைன்னு கவுண்டமணி காமெடி வருமே, அந்த மாதிரி ஒரு இடம். இதுல மழை வேற. அலைப்பாயுதே பச்சை நிறம் சாங்கோட லொகேஷன் மாதிரி இருக்கான். ஒரே அடர்ந்த காடு, எங்க எது கடிக்குன்னு தெரியாம போயிட்டு இருக்கிறோம். பச்சை நிறமே பாட்டு கேக்குது. ஆமா, ஆனா அது ஃபால்ல தான் எடுத்திருப்பாங்க இல்லையா அந்த சாங்கு?
அது காஷ்மீர் அந்த சைடு
ம் வாவ், செம்மையா இருக்குங்க இந்த இடம். பட்டர் மில்க் இல்ல, உண்மையாவே பட்டர் மில்க் மாதிரி ஊத்துச்சு. செம்மையான ஒரு இடம். இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், சர்ப்ரைஸ் ஃபால்ஸ் இது பேரு.
அப்படி கீழே இறங்கி போமா, நல்லா தண்ணியில இறங்கி இறங்கி தான் போகுது.
யாரு என்னையா?
நீதான் ஒரு ஒரு கேமராமேன்.
நான் கூட அவள்கிட்ட சொல்லி நிக்கிறீங்க போல நினைச்சேன். செம்மையா இருக்குல்ல? அண்ணா இந்த நிமிஷம் எப்படி
பிரிட்ஜ் கட்டுறாங்களா என்ன?
வண்டி ஓடுது, வண்டி ஓடுது பிரிட்ஜில்.
ஆ? வைப்ரேஷன், அதோட வைப்ரேஷன் தான் இது.
அந்த வண்டி ஓடுற வைப்ரேஷன்.
நான் ஓடுறவங்க இடி இடிக்கு தான் தெரியும். போதும்டா போதும்டா.
சூப்பரா ஒரு பிரிட்ஜு, இந்த பக்கமா பார்த்தா ஃபால்ஸ்.
இது கொஞ்சம் இல்லாம கொஞ்சம் அப்பா கை விட்டு இல்ல வராது.
போன மட்டும் சுத்துங்களேன். குடிக்க மாட்டாரு போல அவரு.
அதுல
பிச்சைக்காரி மாதிரி வரணும். எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டேன். வழியிலே வண்டியை நிறுத்தியாச்சு. டின்னர் சாப்பிட்ற டைம் ஆச்சு. இந்த ஃபால் ட்ரிப்ல வந்து என்ன பண்ணீங்கன்னா ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிறீங்க. ஆ? சாப்பிட போயிட்டே இருக்கோம். எந்த ரெஸ்டாரண்ட்டு எதுவும் தெரியாது. தூங்கி இருந்தவளை எழுப்பி சாப்பிட போலான்னு கூட்டின்னு போறாங்க. போயிட்டு பார்க்கலாம். ஆ குளிருது குளிருது குளிருது.
இந்த ட்ரெக்கிங் எல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் செம்மையா வந்து டயர்ட் ஆயிருச்சுங்க. ஏன்னா வந்துட்டு இறங்கும் போது வந்துட்டு ஸ்லோப் மாதிரி இருந்துச்சா ஈஸியா கூட கொஞ்சம் இறங்கிட்டோம். திரும்ப ஏறும் போதெல்லாம் எனக்கெல்லாம் நாக்கு தள்ளிருச்சு. அந்த மாதிரி ஒரு ஜோனுக்குள்ள நான் போயிட்டேன். அப்படியே கார் ஏறுறதும் வந்து படுத்து தூங்கிட்டேன். நேரா வந்துட்டு இங்க சாப்பிடலாம்னு சொல்லி டின்னருக்கு ஸ்டாப் பண்ணாங்க. அங்கதாங்க முழிச்சே பார்த்தேன். இங்க வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் பக்கத்துல இருந்துச்சு. அதனால வந்து இங்க வந்து சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி ரொம்ப லேட்டா தாங்க வந்துட்டு எங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. Biryani, side dish, noodles, fried rice வழக்கம் போலதான். கிட்ஸ்லாம் வந்து செம்ம பசி ஆயிட்டாங்கங்க. ஃபுட்லாம் வர வர லேட் ஆயிருச்சா, எல்லாம் செம்ம கடுப்பாயி ஃபுட்டு வந்ததும் வேக வேகமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
Chicken chicken.
Chicken சாட்டினிக்கு சுடுது, ஓகேவா? ஆறட்டும், இங்க இருக்கட்டும்.
என்னடா பிரியாணி? இல்ல இல்ல,
Oh, what?
அவங்ககிட்டயும் ஒரு பிரியாணி.
Hi, bye. Hi.
Hello Arima.
Hi. Hi. The chicken chicken.
சாப்பிட்றி சாப்பிட்ரு. ஆ ready.
சாப்பிட்டாச்சு சரக்கு.
சக்கரை கொஞ்சம் தூக்கலா இருக்குதா?
சூடு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
ஸோ அவ்வளோதான் மக்களே, நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவோட சீக்கிரமா வந்து உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.